ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்ற வளர்பிறை அஷ்டமி வழிபாடு. நாளைக்கு நாள் முழுவதும் இருக்கு. இந்த வளர்பிறை அஷ்டமி அன்று நீங்க ஒரு பொருளை கையில் வைத்து வேண்டுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்டது கேட்டபடி நடக்கும். முக்கியமா செல்வ வளம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது? ஒரே ஒரு வார்த்தையை நாளைக்கு அதிகமா பயன்படுத்துங்க. அது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அது என்ன ஒரு வார்த்தை, இதை பற்றியும் நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமியில வழிபாடு செய்தால் கடன் சுமை குறையும், நம்முடைய கஷ்டங்கள் தேய்ந்து போகும். அதே மாதிரி தாங்க மாதத்தில் வருகின்ற வளர்பிறை அஷ்டமியில வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். அதுலயும் முக்கியமா நாளைக்கு வெள்ளிக்கிழமையோடு இந்த வளர்பிறை அஷ்டமி வருகின்றது. தவறாமல் அனைவரும் பைரவர் வழிபாடு பண்ணணுங்க. கால பைரவர் வழிபாடும் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடும் தவறாமல் நாளைக்கு பண்ணுங்க. நமக்கு கடன் வாங்காத சூழ்நிலை இதன் மூலமாக ஏற்படும். வாங்கிய கடனையுமே சீக்கிரமா அடைக்கக்கூடிய வழி நமக்கு பிறக்கும். லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். முக்கியமா நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. இந்த வழிபாடு நீங்க பண்ணும் பொழுது சில விஷயங்களை மறக்காம செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் வீட்டில் ஏற்படும். அதே மாதிரி வறுமை நீங்கி செல்வ வளம் ஏற்பட ஆரம்பிக்கும். அஷ்டமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது முடிவடைகின்றது, இதை பற்றி இப்பொழுது பார்த்திடலாம். அதாவது வியாழக்கிழமை இரவு 13ஆம் தேதி, இன்று வியாழக்கிழமை இரவு இது பிறக்கின்றது. இரவு 10:52 அஷ்டமி திதி பிறக்கின்றது. மறுநாள் வெள்ளிக்கிழமை முழுவதும் இருக்கு. அப்போ நீங்க பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம், மாலை நேர பூஜை பண்ணலாம், இரவு நேர பூஜை பண்ணலாம். நாளை 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வளர்பிறை அஷ்டமி வழிபாடு. நாளைக்கு இரவு 12:48 வரைக்கும் இந்த அஷ்டமி திதி இருக்கு. அதனால வேலைக்கு போறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க நாள் முழுவதும் இரவு நேரத்திற்குள்ள வழிபாடு பண்ணுங்க. இரவு 11 மணிக்கு கூட வழிபாடு பண்ணலாங்க. தவறாமல் ஆனா பண்ணுங்க. இது உங்களுக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும். சரி, எந்த ஒரு விஷயத்த பண்ணிடலாம் அப்படின்றத பார்த்துடலாம். எப்பொழுதும் போல வெள்ளிக்கிழமை பூஜை தவறாமல் நீங்க பண்ணுங்க. நீங்க எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பூஜை செய்யுங்க.
இல்ல சரியான முறையுடன் செய்யணும், லட்சுமி கடாட்சம் ஏற்படணும் அப்படின்னா ஏற்கனவே நான் வெள்ளிக்கிழமை பூஜை உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிச்சிருக்கேன். அந்த பதிவு நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். நாளை வளர்பிறை அஷ்டமி பரிகாரம் வழிபாடு எப்படி பண்ணுவது இதை பார்த்துடலாம். இதற்கு நமக்கு தேவையானது ஒரு மஞ்சள் நிற துணி, சிறிய அளவுல எடுத்துக்கோங்க. 8 1 ரூபாய் நாணயம் இருக்கணும், ஒரு சீரா இருக்கணும், 1 ரூபாய் நாணயம் தான் வைக்கணும், 8 வேணும். ஏன்னா நாளைக்கு அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் இந்த வழிபாடு சேரும். ஏன்னா பைரவர் வழிபாடு செய்யும் போது வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கும் அது முக்கியமான ஒரு நாள். 8 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க, குங்குமம் எடுத்துக்கோங்க. இந்த 3 பொருட்கள் மட்டும்தான் நம்ம வைத்து வழிபாடு பண்ண போறோம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நம்ம பூஜை அறையையும் சரி நம்ம வீடையும் சரி சுத்தபதமா வச்சுக்கோங்க. காலையில இந்த பரிகார வழிபாட்டை செய்யுங்க. காலையில 9 மணிக்கு முன்பாக இந்த பூஜையை நீங்க முடித்தாலும் நல்லது. அப்படி இல்லைன்னா இரவு 9 மணிக்குள்ள இந்த பூஜையை முடிச்சுக்கோங்க. மாலை 5:30 இருந்து 9 மணிக்குள்ள இந்த பூஜையை முடிங்க. காலையில செய்யறவங்க 4:30 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள பூஜையை செய்யணும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது சொல்லிடுறேன். பூஜை அறையில தீபம் ஒன்று ஏத்தி வச்சுக்கோங்க. முக்கியமா ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏத்துங்க. அடுத்தது இந்த மஞ்சள் துணியில குங்குமத்தை உங்களுடைய ஆள்காட்டி விரல் அப்படி இல்லைன்னா மோதிர விரலால தொட்டு ஸ்ரீம் அப்படின்னு எழுதிக்கோங்க இந்த மஞ்சள் நிற துணியில. இதை எழுதிட்டு அஷ்டலக்ஷ்மிகளின் பெயரை ஒவ்வொன்றாக உச்சரித்து இந்த மஞ்சள் நிற துணியில நீங்க வைக்கணும். உதாரணமாக ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி, ஓம் தனலக்ஷ்மியே போற்றி, ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி, ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி, ஓம் சந்தான லக்ஷ்மியே போற்றி, ஓம் தைரிய லக்ஷ்மியே போற்றி, ஓம் விஜயலட்சுமியே போற்றி, ஓம் வித்யாலட்சுமியே போற்றி. அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா அஷ்டலக்ஷ்மிகளின் பெயரை இந்த மாதிரி நீங்க உச்சரித்து அந்த 1 ரூபாய் நாணயங்களை ஒவ்வொன்றாக அந்த மஞ்சள் நிற துணி மேல வைக்கணுங்க. அப்படி நீங்க வைக்கும் பொழுது முக்கியமா மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மஞ்சள் நிற துணியில சிவப்பு நிற குங்குமத்துல நம்ம ஸ்ரீம் அப்படின்னு எழுதுறோம். இது மகாலட்சுமிக்கு உரிய பீஜ மந்திரம். இந்த மந்திரத்தை நாளைக்கு பயன்படுத்தும் பொழுது நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், செல்வ வளம் அதிகமாக சேரும். இந்த ஸ்ரீம் வார்த்தைக்கு மேல இந்த 1 ரூபாய் நாணயம் 8ஐயும் வச்சிருங்க. அஷ்டலட்சுமிகளும் உங்களுடைய வீட்டு பூஜையில வந்து அமர்ந்துருவாங்க. உங்களுடைய வேண்டுதலை அவர்கள் கிட்ட வைங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையும் சுத்தி நீங்க வட்ட வடிவமா அடுக்கி வச்சுக்கோங்க. இதற்கப்புறமா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, பூஜை அறையில ஒரு 5 நிமிடங்கள் கண்களை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா இந்த மஞ்சள் நிற துணியை அப்படியே எடுத்து ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. மகாலட்சுமியின் பாதத்துல வச்சிடுங்க. வீட்டுல கஜலட்சுமி விளக்கு இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தி வச்சிருப்பீங்கல்ல, அந்த விளக்கிற்கு முன்பாக வச்சிருங்க. வீட்டில் மகாலட்சுமியின் படம் இருந்தா அங்க படத்துக்கு கீழே வச்சிருங்க, மகாலட்சுமியின் பாதத்துக்கிட்ட.
வெள்ளிக்கிழமை முழுவதுமே அந்த முடிச்சு பூஜை அறையில தான் இருக்கணுங்க. இதற்கப்புறமா தீப தூப ஆரத்திகள், நீங்க சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே சொல்லி வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை அந்த முடிச்சை எடுத்து, அதாவது அவிழ்த்துக்கோங்க. 8 நாணயங்களையும் அப்படியே எடுத்துட்டு போய் உங்க பீரோவுல பணம் விற்கிற இடத்துல வச்சிருங்க. துணியை நீங்க அந்த மஞ்சள் நிற துணி பயன்படுத்தினீங்க பாருங்க, அது வேற பூஜைக்கு ஏதாவது பயன்படுத்தி கொள்ளலாம். மஞ்சள் நிற துணி இல்லைன்னா ஒரு வெள்ளை நிற காட்டன் துணியை மஞ்சளில் நினைத்து காய வச்சு எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி ரெடி ஆயிடும். இதுல நான் சொன்ன வழிபாட்டு முறையை பண்ணுங்க. அஷ்டலக்ஷ்மிகளை நினைத்து நாளை தவறாமல் இந்த வழிபாடு பண்ணணும். Sivan கோவில்கள்ல இருக்கின்ற கால பைரவர் நாய் வாகனத்தோட இருப்பாரு. அவருக்கு 2 நெய் தீபம் ஏத்தணும். புதிய அகல் விளக்கு வாங்கணும். அங்க இருக்கிற அகல் விளக்கு எடுக்கக்கூடாது. புதிய அகல் விளக்கு வாங்கி பசுனை ஊற்றி, சுத்தமான பசுனை ஊற்றணும். பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி பைரவரை வழிபாடு செய்யுங்க. சொர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு நாளைக்கு தவறாமல் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் வாரி வழங்குபவர் சொர்ணாகர்ஷ்ண பைரவர். மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நாளை இந்த வழிபாட்டை தவறாமல் நீங்க செய்யும் பொழுது வீட்டு பூஜை அறையில நாளைக்கு வளர்பிறை அஷ்டமி பூஜையை நம்பிக்கையோட நீங்க செய்கின்ற பட்சத்துல கண்டிப்பாக உங்களுக்கு பண பிரச்சனைகளுக்கு, கடன் பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைச்சே தீருங்க. நம்பிக்கை இருந்தா மட்டும் செய்யுங்க. அனைவரும் செய்யணுன்ற கட்டாயம் கிடையாது. இதை நம்பிக்கையோடு செய்கிறவர்களுக்கு பலன் நிச்சயம். மாதம் மாதம் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு, வளர்பிறை அஷ்டமி வழிபாடு பற்றி நான் பதிவு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரும் பார்த்து பயன்பெறுகின்றார்கள். நீங்களும் பார்த்து பயன்பெற வேண்டும். மற்றவர்களுக்கும் இதை பகிர வேண்டும். அப்பொழுது உங்களுடைய பலன் இரட்டிப்பாகும். வாழ்க வளமுடன். ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.